Ayyanar Thunai சீரியல்ல இன்னிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சோழன் நிலாவுக்காக வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு வெளியில வடசட்டி இது எல்லாமே அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. அங்க வர்ற சேரன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, இல்ல நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி பலகாரம்லாம் சுடணும், முறுக்கெல்லாம் சுடணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்காகத்தான் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சோழன் சொல்ல, ஏண்டா என்னாலேயே சுட முடியாது, நீ எப்படா சுட போற அப்படின்னு கேட்க, நான் எங்க சுட போறேன், அதுக்காகவே ஒரு அம்மாவை வர சொல்லியிருக்கேன், அந்த அம்மா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துருவாங்க, அவங்க தான் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. கொஞ்ச நேரத்தில் அந்த அம்மாவும் வந்துடுது, வந்து சுட ஆரம்பிக்குது. ஆனால் இதெல்லாம் நிலாவுக்காக தானே நீங்கள் பண்ணுறீங்க, நிலா தூங்கிட போகிறாங்க, நான் வேணா போய் நிலாவை அழைச்சிட்டு வந்து காமிக்கட்டுமா அப்படின்னு பல்லவன் கேட்க, பொருடா அவங்களே வருவாங்க அப்படின்னு நம்ம சோழன் சொல்கிறாப்புல. அதே மாதிரி நம்ம நிலா வீட்டு ரூம்குள்ளே உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம வீட்டில் அதெல்லாம் பண்ணுவாங்களே இதெல்லாம் பண்ணுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீலிங்காக வெளியில் வந்து பார்த்தா, இங்கே நம்ம சோழன் செட் பண்ணி வச்ச மாதிரி இவங்க எல்லாருமே சந்தோஷமாக பேசிக்கிட்டு அப்படியே முறுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே வர்ற நிலா என்ன நடக்குது அப்படின்னு கேட்க, உங்களுக்காகத்தாங்க இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாப்புல சோழன் அப்படின்னு சொல்லி நம்ம சோழனை பற்றி பெருமையாக பேச, நம்ம நிலா ரொம்பவுமே இம்ப்ரெஸ் ஆகுறாங்க நம்ம சோழனை பார்த்து. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் பாண்டியனும் வந்துடுறாப்புல. ஒழுங்கா அப்படியே ஜாலியாக எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா முறுக்கு சாப்பிட்டுக்கிட்டு நைட்டை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மறுநாள் காலையில் ஏந்திரிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கிட்டு வந்த புது ட்ரெஸ்ஸு, வெடி இது எல்லாத்தையுமே சாமி முன்னாடி சேரன் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஏன்னா ட்ரெஸ்ஸை கொடுங்க குளிச்சுட்டு போட்டுக்கிறேன் அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை நிலா வந்து சாமி கும்பிட்டுட்டு எடுத்து கொடுப்பா, அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த ட்ரெஸ்ஸை போடணும் அப்படின்னு சேரன் சொல்லிடுறாப்புல. அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நிலா வந்து சாமி கும்பிட்டுட்டு எல்லாத்துக்குமே ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்க. கடைசியில் நம்ம சோழன் நிலாவுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாப்புல. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வராங்க. போட்டுக்கிட்டு வந்து அவங்க அவங்க ஆள் ஆளுக்கு செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் குரூப் ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க. நம்ம நடேசனையும் கூப்பிட்டு நடேசனுக்கும் ட்ரெஸ்ஸை கொடுத்து போட்டு வர சொல்லி நம்ம நிலா அவங்க கூடயும் சேர்ந்து நின்று எல்லாம் குரூப் ஃபோட்டோ ஒரு ஃபேமிலியாகவே எடுத்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஒன்றா சேர்ந்து எல்லாம் உட்காந்து வாழை இலையை போட்டு நடு வீட்டில் உட்காந்து சாப்பிட்டு தீபாவளியை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வருஷம் தான் நம்ம வீட்டில் தீபாவளி நடக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு பல்லவன் சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.